கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் அவர்களது உத்தரவின் பேரிலும், விருத்தாசலம் உட்கோட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் மேற்பார்வையின் பேரில் விருத்தாசலம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட விருத்தாசலம் அரசு மருத்துவமனை முன்பு, விருத்தாசலம் கமிட்டி உள்ளே, விருத்தாசலம் பேருந்து நிலையம் முன்பு, ஆழியார் மடத்தெரு ஆகிய இடங்களில் திருடு போன இருசக்கர வாகனங்களை கண்டுபிடிப்பது சம்பந்தமாக விருத்தாசலம் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் பொறுப்பு வகிக்கும் ஜெயலட்சுமி அவர்கள் தலைமையில் விருத்தாசலம் உதவி ஆய்வாளர் சந்துரு, கருவேப்பிலங்குறிச்சி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சங்கர், விருத்தாசலம் காவல் நிலைய குற்றப்பிரிவு போலீசார் மற்றும் விருத்தாசலம் உட்கோட்ட குற்றப்பிரிவு போலீசார் ஆகியோர்களது தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு இருசக்கர வாகன தொடர் திருட்டில் ஈடுபட்டு வந்த நபர்களை தேடி வந்த நிலையில் சித்தலூர் பைபாஸ் அருகே உதவி ஆய்வாளர் சந்துரு அவர்கள் தலைமையில் போலீசார் வாகன தணிக்கை செய்தபோது அவ்வழியாக வந்த 30 வயது மதிக்கத்தக்க தங்கதுரை என்பவரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்ட போது அந்த நபர் பல் வேறு இடங்களில் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டு வந்தது தெரிய வந்த நிலையில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் அவரை கைது செய்து 21 இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்த கருவேப்பலங்குறிச்சி போலீசார் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட நபர் மற்றும் இளம் சிறார் ஒருவரை போலீசார் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர்.